டிஜிட்டல் யுகத்திலும் இளைஞர்களின் சங்கடம் தீர்க்கும் அருமருந்தாக திருக்குறள் விளங்குகிறது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்போது காணலாம்.
அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று சொல்லிக் கொடுப்பதற்கு திருக்குறள் தேவைப்படுகிறது. யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு என்று சொல்லிக் கொடுப்பதற்கு திருக்குறள் தேவைப்படுகிறது. நன்றாற்றலுள்ளும் தவறுண்டாம் அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை என்று சொல்லிக் கொடுப்பதற்கு திருக்குறள் இருக்கிறது.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என தொடங்கி தனி மனித ஒழுக்கம், அன்பும் பண்பும் நிரம்பிய குடும்ப உறவு, சமுதாய நலம் என அறம், பொருள், இன்பம் என மூன்று நிலைகளில் உலகத்திற்கு தேவையான அனைத்தையும் அள்ளித் தருகிறார் அழியா புகழ் கொண்ட திருவள்ளுவர். மனித குலத்தின் மனச்சான்றாக திகழும் திருக்குறள் உலக மொழிகள் அனைத்திலும் மொழிபெயர்க்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகின்றன. இதனிடையே இளைஞர்களிடையே திருக்குறளின் சிறப்பை கொண்டு சேர்க்கும் வகையில் சேலத்தில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கவிஞர் வைரமுத்து, இளைஞர்கள் சந்திக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ளதாகவும், இளைஞர்களிடம் திருக்குறளை சேர்த்துவிட்டால் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.
திருக்குறள் இன்னும் தேவைப்படுகிறதா என்று கேட்கலாம். மனிதன் இருக்கும் வரை, மனித மனத்தில் மாசு இருக்கும் வரை, வாழ்வு இருக்கும் வரை, வாழ்வு துன்பங்களால் சூழப்பட்டிருக்கும் வரை, கல்வி இருக்கும் வரை, கல்லாமை இருக்கும் வரை, கள்ளுண்ணுதல் இருக்கும் வரை திருக்குறள் தேவைப்படும் என்று நான் நினைக்கிறேன். திருக்குறள் காலத்தால் பழையதாவதில்லை. ஏனென்றால் மனித குலம் புதிது புதிதாக பிறந்தாலும் மனித குலம் என்றும் புதியதல்ல, அது பழையதுதான். பழைய மாசுகளும் பழைய தூசுகளும் உடையதுதான் மனிதகுலம். அந்த மாசுகளையும் தூசுகளையும் புறந்தள்ள பிறந்ததுதான் திருக்குறள்.
ஏழு வார்த்தைகளில் எல்லாவற்றையும் சொல்லிவிட முடியும் என்பதை ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நிரூபித்து காட்டியவர் திருவள்ளுவர். ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் என சமூக வலைதளங்களில் மூழ்கி கிடக்கும் இளைஞர்களுக்கு அறத்தின் சிறப்பும் அருமையும் தெரிந்து கொள்ளும் வகையில் சேலத்தைச் சேர்ந்த கண் மருத்துவர் செல்வரங்கம் நாள்தோறும் ஐந்தாயிரம் பேருக்கு திருக்குறள் மற்றும் அதற்கான உரையை வீடியோவாக அனுப்பி வருகிறார். இளைஞர்கள் திருக்குறளை தெரிந்து கொள்வதால் அன்றைய தினத்தை மிகச் சிறந்ததாக மாற்ற முடியும் என நம்பிக்கை தெரிவிக்கிறார் அவர்.
நாளும் ஒரு குறளுக்கு தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் பொருள் சொல்லி கவிப்பேரரசு ஐயானுடைய உரையும் சொல்லி நான் ஒரு சின்ன துடிப்பாகவும் அதில் எழுதி நான் அனுப்புகிறேன். ஆயிரத்தி நூற்றி எண்பத்தோரு குறளுக்கு இது வரைக்கும் அனுப்பிச்சிருக்கேன்.
இது ஒரு ஐயாயிரம் பேருக்கு நான் அனுப்புகிறேன். அந்த காலையில் எழுந்திரிச்சு கேட்கும்போதே ஒரு மனசுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது. ஏன்னா திருக்குறள் எல்லாருமே படிக்கிறது சிரமம், உரையும் படிக்கிறது, தொடர்ந்து படிக்கிறது, தினமும் படிக்கிறது சிரமம். அதனால் தினமும் ஒரு குறள் கேட்கும் பொழுது ஒரு உற்சாகம் பிறக்குது அப்படிங்கிறது வந்திருக்கு.
அளவில்லாத மகிழ்ச்சி, அளவு கடந்த துன்பம் என எல்லா நிலைகளிலும் துணைக்கு வரும் திருக்குறளை இளைஞர் சமுதாயம் கையில் எடுக்கும்போது உலகம் சமநிலை பெறுவது நிச்சயமாகும். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.